இருக்கக்கூடிய ஒரு தவறான நம்பிக்கை தொடர்பாகத்தான் கேட்குறாங்க. பெண்களுடைய ஜனாசாவை ஆண்கள் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவுடைய சட்டங்களை நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. ஒரு ஜனாசா இருக்கிறது என்றால் அதில் கடைபிடிக்க வேண்டிய சட்டங்கள், கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை பற்றியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. அப்போ அந்த சட்டங்கள்ல ஒரு பெண்ணினுடைய ஜனாசாவை ஆண் பார்க்கக்கூடாது என்றும், ஒரு ஆணுனுடைய ஜனாசாவை பெண் பார்க்கக்கூடாது என்றும் எந்த இடத்திலையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடை விதிக்கவில்லை. இப்போ ஒரு பெண்ணோ அல்லது ஒரு ஆணோ உயிரோடு இருந்தால் அவர்களை எந்த நிலையில் பார்ப்பதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறதோ அந்த நிலையில் அவர்களை பார்த்து கொள்ளலாம். இப்ப பெண்களாக இருந்தால் அவர்களுக்கென்று சில ஆடை ஆடை ஒழுங்குமுறைகளை இஸ்லாம் வந்து சொல்லுது. ஒரு அந்நிய பெண் இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கென்று ஒரு ஆடை ஒழுங்குமுறையை சொல்லுது. அவர்களுடைய உடல் முழுவதும் மறைந்திருக்க வேண்டும், மறைத்திருக்க வேண்டும். அந்த ஒழுங்குமுறைப்படி ஒரு ஜனாசா இருக்கும் என்றால் அந்த ஜனாசாவை என்ன செய்து கொள்ளலாம்? தாராளமாக ஒரு ஆண் பார்த்து கொள்ளலாம். அதுல மார்க்கத்துல எந்த ஒரு தடையுமே இல்லை. ஆனா இன்றைக்கு சில பேர் என்ன பண்றாங்கன்னா இது போன்ற ஒரு தடை சொல்றாங்க. மக்களிடத்துல சில பேர் இது போன்ற ஒரு நம்பிக்கை மக்களிடத்திலையும் இருக்கு. பெண்ணுடைய பெண்களுடைய ஜனாசாவை ஆண்கள் பார்க்கக்கூடாது அல்லது ஆண்களுடைய ஜனாசாவை பெண்கள் பார்க்கக்கூடாது என்கின்ற நம்பிக்கை சில மக்களிடத்திலையும் இருக்குது. அல்லது இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு போய் தான் நாங்கள் இந்த ஜனாசாவுடைய முகத்தை நாங்கள் திறப்போம் இப்படிங்கிற நம்பிக்கையில இருக்குது. இப்படியான சட்டம் இருக்கும் என்றால், மார்க்கத்தில் இப்படியான சட்டம் இருக்கும்னா அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருப்பாங்க. அப்படி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு இது போன்ற ஒரு சட்டத்தை சொல்லி தந்திருக்கிறாங்களா என்று கேட்டால் அப்படி ஒரு சட்டத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித்தரவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நபித்தோழர்கள் மௌத்தானாங்க. அந்த நபித்தோழர்களுடைய ஜனாசாவை நபி தோழியர் பெண்மணிகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் பார்த்திருக்கிறாங்கிறதுக்கு ஹதீஸ்கள் இருக்குது. அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய காலத்துல வாழ்ந்த நபித்தோழர்கள் மௌத்தாகிறாங்க. அந்த ஜனாசாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் அந்த ஜனாசாவை பார்த்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழியர்கள், சஹாபிய பெண்மணிகள் அந்த ஜனாசாவை பார்த்திருக்கிறாங்க என்பதற்கு ஹதீஸ்களை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதற்கு தடை விதிக்கவில்லை என்கின்ற பொழுது நாம இப்படி ஒரு தடையை ஏற்படுத்தி கொள்வதற்கு மார்க்கத்துல எந்த ஒரு அனுமதியும் இல்லை. ஒரு பெண்ணோ அல்லது ஒரு ஆணோ உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய உடல் மறைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களை பார்ப்பதற்கு எப்படி அனுமதி இருக்கிறதோ அதுபோல இறந்த பிறகும் அவர்களை பார்ப்பதற்கு, அவர்களுடைய உடலை, அவர்களுடைய மையத்தை பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது. அதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.